டே டைமில் மட்டும் இல்லாமல் நைட் டைம்லேயும் இந்த ப்ராஜெக்ட் எவ்வளவு அழகாக இருக்குன்னு பாருங்கள். நிறைய லைட்ஸோட என்ட்ரன்ஸில் பிரம்மாண்டமாக பெரிய ஆர்ச், சுற்றியும் நிறைய லைட்ஸ் கொடுத்துருக்கிறதுனால நைட் டைமில் கூட சூப்பராக விளையாடுற மாதிரி பெரிய football turf, children play area, open gym, walking ட்ராக்குன்னு சூப்பராக டெவலப் பண்ணியிருக்காங்க. கோயம்புத்தூர் டு சத்தி ரோட்டில் சரவணம்பட்டி கோவில்பாளையம் அடுத்து கணேசபுரமில் NH ரோட்டில் இருந்து வெறும் 700 மீட்டர் தொலைவில் MM VIP நகருங்கிற பேரில் 12+ வேர்ல்டு கிளாஸ் அம்யூனிட்டிஸ் கொடுத்து கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்டை ப்ரீமியமாக டெவலப் பண்ணியிருக்காங்க. DTCP and RERA ரெண்டு அப்ரூவலுமே வாங்கியிருக்காங்க. மொத்தம் 7.5 ஏக்கர்ஸில் இந்த லேஅவுட்டை பிரிச்சிருக்காங்க. இதில் மினிமம் 2.5 சென்ட்லேருந்து 5.5 சென்ட் வரைக்கும் இருக்குது. ப்ரீமியம் சைட்ஸான east facing, north facing, north east corner சைட்ஸ்னு எல்லா சைட்ஸுமே இருக்குது. நமக்கு எந்த டைரக்ஷனில் பிடிச்சிருக்கோ, என்ன சைஸில் வேணுமோ நம்ம ஹாப்பியாக புக் பண்ணிக்கலாம். இந்த ப்ராஜெக்டில் என்னென்ன அம்யூனிட்டிஸ் கொடுத்துருக்காங்கன்னா gated community, 24/7 security, ப்ராஜெக்டில் நிறைய CCTV cameras install பண்ணியிருக்காங்க. ப்ராஜெக்டை சுற்றி காம்பவுண்ட் வால் கட்டி சிமெண்ட்டில் பூசி நீட்டாக பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. என்ட்ரன்ஸில் கிராண்டாக பெரிய ஆர்ச், ரோட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 33 30 அடியில் நல்லா அகலமான தார் ரோடு, ரோடுக்கு ரெண்டு பக்கமும் ட்ரைனேஜ் சிஸ்டம், ரோடுக்கு ரெண்டு பக்கமும் tree plantation, street light, EB connection. ஒவ்வொரு சைட்டுக்குமே ரெண்டு வாட்டர் பைப் கனெக்ஷன், ஒன்று வந்து ட்ரிங்கிங் வாட்டருக்கு, இன்னொன்று வந்து போர் வாட்டருக்கு. Common borewell, overhead water tank, fencing and கேட்டோட separate park, football turf, open gym, children play area, walking track, குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி காம்பவுண்ட் வாலில் பெயிண்டில் நிறைய ஆர்ட் ஒர்க்குன்னு ப்ராஜெக்டை வேறு லெவலில் டெவலப் பண்ணியிருக்காங்க. தமிழரோட பாரம்பரியத்தை உணர்த்தும் வகையில் உழவன் ரெண்டு மாடுகளை வச்சு ஏறு பூட்டி உழற மாதிரி நல்லா ரியலிஸ்டிக்காக பெரிய சைஸில் சிலை செஞ்சுருக்காங்க. பார்க்க ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து 3 லட்சம் லிட்டர் கெப்பாசிட்டி அளவுள்ள மேட்டுப்பாளையம் வாட்டர் சம்ப் இந்த ப்ராஜெக்ட்குள்ளே தான் அமைஞ்சிருக்கு. இந்த டேங்க்ல இருந்து தான் சுற்றி இருக்கிற ஏரியாஸ்க்கும் அது போக இந்த ப்ராஜெக்ட்டுக்கும் ட்ரிங்கிங் வாட்டர் சப்ளை ஆகிட்டு இருக்கு. இதில் மெயின் அட்வான்டேஜ் என்னென்னா சைட் புக் பண்ணி வீடு கட்டும் போது நம்ம இம்மீடியட்டாக ட்ரிங்கிங் வாட்டர் கனெக்ஷன் வாங்கிக்கலாம். அது போக இந்த ப்ராஜெக்டில் காமன் போர்வெல் இருக்குது, ஓவர் ஹெட் வாட்டர் டேங்க்கும் கட்டியிருக்காங்க. நிறைய அம்யூனிட்டிஸ் கொடுத்து ப்ராஜெக்டை ப்ரீமியமாக டெவலப் பண்ணியிருக்காங்க. இதில் நம்ம சைட்டாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம், இல்லை வீடு கேட்டாலும் இவங்களே கஸ்டமைஸ்டு டிசைனில் நம்ம பிளான்க்கு ஏற்ற மாதிரி நல்ல குவாலிட்டியாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. சைட் வாங்குறதுக்கு வீடு கட்டுறதுக்கு ரெண்டுக்குமே இவங்க 80 to 90% வரைக்கும் பேங்க் லோன் இவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. இது வந்து கோயம்புத்தூர் டு சத்தி NH road, கணேசபுரம்ங்கிற பிளேஸ். இந்த NH ரோட்ல இருந்து ஜஸ்ட் 700 மீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்கு. பாரதி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் வந்து வெறும் 300 மீட்டரில் இருக்குது. ஆண்டனி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் வந்து ஜஸ்ட் 500 மீட்டரில் இருக்குது. கோவை வித்யாசிரமம் ஸ்கூல் வந்து 6 கிலோமீட்டரில் இருக்குது. இன்ஃபோ காலேஜ் வந்து 5 கிலோமீட்டரில் இருக்குது. ஆதித்யா காலேஜ் 6 கிலோமீட்டரில் இருக்குது. KMCH hospital 4.5 கிலோமீட்டர்லையும், NM hospital 6 கிலோமீட்டர்லையும், குமரன் ஹாஸ்பிட்டல் 7 கிலோமீட்டர்லையுமே இருக்குது. ப்ரோசோன் மால் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 10 கிலோமீட்டரில் இருக்குது.
ப்ரொப்போஸ்டு மெட்ரோ ஸ்டேஷன் வந்து சத்தி ரோட்டில் கணேசபுரம் வரைக்குமே பிளான் பண்ணியிருக்காங்க. ஒன்ஸ் மெட்ரோ ஸ்டேஷன் வந்துருச்சுன்னா இந்த ஏரியா வேறு லெவலாக டெவலப் ஆயிரும். ஸோ இப்போ இன்வெஸ்ட் பண்ணுறதே இது பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்குது. ரெசிடென்ஷியல் பர்பஸ் பார்த்தீங்கன்னா சுற்றி நிறைய வீடுகள் உள்ள ஒரு நல்ல குடியிருப்பு பகுதியில் இந்த ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்கு. அதே சமயம் NH ரோட்டுக்கு ரொம்ப பக்கமாகவே இருக்குது. அதனால் ரெசிடென்ஷியல் பர்பஸ்க்கு இது ரொம்ப சூட்டபுளாக இருக்குது. ஆல்ரெடி சைட் புக் பண்ண கிளைண்ட்ஸ் வந்து கூடிய சீக்கிரம் வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. கோயம்புத்தூரில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆகிட்டு இருக்க சத்தி ரோட்டில் சைட் தேடிட்டு இருந்தீங்கன்னா, அதுவும் ப்ரீமியம் கேட்டட் கம்யூனிட்டியில் தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்ட்டை கன்சிடர் பண்ணுங்கள். இந்த ப்ராஜெக்ட் கண்டிப்பாக உங்களுக்கு சூட் ஆகும். மற்ற details, price details and site விசிட்டுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.